வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த அமெரிக்கா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் நம்ம மேல விட்டதுல முதல் இம்பாக்ட் என்னன்னா, நடுக்கடல்ல போய்கிட்டு இருந்த நம்முடைய சீ ஃபுட் அவங்க வந்து திருப்பி வந்திருக்காங்க. திரும்பி வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? அமெரிக்காவில் உள்ளவங்க சொல்லியிருப்பாங்க, இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபோட நீங்க இங்க வரும்போது அதுக்கு அந்த விலையெல்லாம் சேர்த்து நாங்க வாங்குறது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் காரணமா இருக்க முடியும். இதுல வருந்தத்தக்க விஷயங்கள் கொஞ்சம் நிறையவே இருக்கு. சீ ஃபுட்டை விட நமக்கு வந்து இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியாவில் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறதே நம்மள பல பேருக்கு தெரியாது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியாவில் வந்து அக்ரிகல்ச்சருக்கு அடுத்தபடியா மேக்சிமம் ஒர்க் ஃபோர்ஸ் எம்ப்ளாய் பண்றதுங்கிறது வந்து நம்முடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான். ஏறக்குறைய இருபத்தோரு பெர்சன்ட் ஒர்க் ஃபோர்ஸ் அவங்க வந்து நம்முடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்காங்க, நம்முடைய தொழிலாளர்கள் வந்து. உலகத்துல வந்து டெக்ஸ்டைல் இது வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேல்யூ எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ளது. அது ஏறக்குறைய நூத்தி அறுபத்தஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பதுல எப்படி ஆகும் அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. மூணு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒர்த்து இது இருக்கும். யூஎஸ் டாலர் வழி சொல்லணும்னா three fifty three hundred fifty billion dollars அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல் அப்படிங்கிற ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து ஃபைபர், இந்த ப்ராசஸ்டு ஃபைபர், ப்ராசஸ்டு ஃபேப்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து woollen textiles, jute textile, cotton textile, technology textile, readymade garments இப்படியெல்லாம் இருக்கு. இந்த டெக்ஸ்டைலில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய ஜிடிபியில் இருபத்தி மூணு பெர்சன்ட் வந்து டெக்ஸ்டைல் வந்து sorry two point three percent வந்து டெக்ஸ்டைல் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. டுவெல் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் ஏர்னிங், நம்முடைய எக்ஸ்போர்ட் ஏர்னிங்ல மொத்தத்தில் டுவெல் பர்சன்ட் வந்து நமக்கு டெக்ஸ்டைல் இருந்து வர்றது. இந்த டெக்ஸ்டைலில் வந்து ரெண்டு விதமாக, டெக்ஸ்டைல்னு ஒன்று, அப்பேரல்னு ஒன்று சொல்லுவோம். இந்த யான் அண்ட் ஃபேப்ரிக் இந்த ரெண்டும் தான் இது டெக்ஸ்டைல்னு சொல்லுவோம். அப்பேரல்ங்கிறது நான் சொன்னபடி ப்ராசஸ்டு ஃபேப்ரிக்ஸ், அதாவது woollen textile, jute textile, cotton textile, technology textile, readymade garments இப்படி எல்லாம் இருக்கு. இது எல்லாத்துலேயுமே இப்போ நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடியது இருக்குன்னா, தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா திருப்பூர் வந்து மிக அதிகமாக பாதிக்கப்படும். ஏன்னா ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் வந்து திருப்பூர் வந்து அனுப்புறாங்க. இப்ப தமிழ்நாடு இந்தியாவுக்கு வந்து எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாடு வந்து சொல்லுவாங்க இந்தியாவுடைய டெக்ஸ்டைல் பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் இந்தியாவுடைய மொத்தம் உள்ள காட்டன் யார்டு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன்ல வந்து நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டில இருந்து வருது. நம்ம ஸ்டேட்டுக்குள்ளன்னு சொல்லி பார்த்தா பதினாலு பெர்சன்ட் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய மேனுஃபேக்சரிங் செக்டார்ல பதினாலு பெர்சன்ட் டெக்ஸ்டைல் ரிலேட்டட் யூனிட்ல வந்து நம்ம வச்சிருக்கோம். இங்க ஒரு பதிமூணாயிரம் கார்மெண்ட் யூனிட்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கு. அதுல ஆறாயிரத்தி ஐநூறு கார்மெண்ட் யூனிட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ கான் இப்ப குஜராத் மாதிரியான மாநிலங்களுக்கு பாதிப்பு வந்து குறைவா ஏற்படும். ஏன்னா அவங்க காட்டன் வாங்கி அதுக்கப்புறம் இந்த யான் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் யார்ன் அண்ட் ஃபைபர் இதெல்லாம் பண்றாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றது பெரும்பாலும் வந்து நம்ம வந்து இந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்றுமதி பண்றோம். அதுல திருப்பூர் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இதுக்கு வந்து நமக்கு பாதிப்பு வந்து உடனடியா இருக்கும். ஏன்னா நமக்கு ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்ட அதே நேரத்துல பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது பர்சன்ட் சொல்லி குறைச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து பாகிஸ்தான் பக்கம் லீன் பண்றாங்க, இந்தியாவை வந்து தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. முக்கியமான காரணம் அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறீங்க, ரஷ்யாவுக்கு பணம் கொடுக்குறீங்க ஆயில் வாங்குறதுக்காக, அந்த பணத்தையெல்லாம் வச்சு அவங்க உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து டிப்ளமேட்டிக்கலி இது பண்ணலாம். ஒரு நாட்டோட இன்னொரு நாடு வர்த்தகம் பண்றது நீங்க எப்படி குறை சொல்ல முடியும், அது எங்களுடைய உரிமை இல்லையான்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் வந்து இந்தியாவை உதைக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ரஷ்யால இருந்து வாங்குறீங்களே, குரூட் ஆயில் வாங்கி ப்ராசஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் இங்க விற்கிறாங்க. ரஷ்யால இருந்து வாங்குறீங்களே, அந்த குரூட் ஆயிலுடைய பெனிஃபிட் வந்து உங்க இந்திய மக்களுக்கு எந்த அளவுக்கு போகுது? Internal consumption. இது உண்மை என்னன்னா இன்டர்னல் கன்சம்ஷன் அதிகமா போகல. வாங்குறதுல பெரும்பகுதியை அம்பானி மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ரஷ்யால இருந்து வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு அடுத்து இவங்க வச்சிருக்கிற லாபம் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி இவங்க வெஸ்ட்டுக்கு விற்கிறாங்க. பெட்ரோல் இந்த மாதிரி ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் வந்து விற்கிறாங்க. அப்படி விற்கிறது லாபம் வந்து இவங்க பல மடங்கு சம்பாதிக்கிறாங்க. இப்போ அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாமே ஐஓசி மாதிரி நம்முடைய யூனிட் கொடுத்திருந்தா, இந்த ரிஃபைனரியில கொடுத்திருந்தா நமக்கு பெட்ரோல் கெரோசின்லாம் இன்னும் சீப்பா கிடைச்சிருக்குமே, டீசல் எல்லாமே. ஏன் அப்படி செய்யல இந்த நாடு? இப்ப அமெரிக்காக்காரங்க என்ன சொல்றாங்க, நீ என்ன பெரிய டெமோக்ரஸி, நீ என்ன ஓம ஜனங்களுக்கு நன்மை செய்யற, நீ வாங்குறதுல வந்து வியாபாரம் பண்ற, வியாபாரம் பண்றதுல பெருத்த லாபத்தை ரஷ்யாவுக்கு கொடுக்குற, அது மூலம் அவங்க வந்து உக்ரைனுக்கு எதிராக போர்ல ஈடுபடுறாங்க. இது ஒரு கன்வல்யூட்டட் லாஜிக். ஆனா இந்த பாயிண்ட் இருக்கே, நீங்க வாங்குறத வந்து உங்களுடைய மக்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறீங்களா இல்லையே, சில பேர் பணக்காரர்கள் இன்னும் அதிகமா பணக்காரர்களுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பதில் இல்லை. அதுக்கு வந்து இது நம்முடைய கவர்மெண்ட்டுடைய கன்வல்யூட்டட் எக்கனாமிக் பாலிசி. சில பேர் மட்டும் வாழ வச்சா நல்லா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்க குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்க ஸ்ட்ராட்டஜின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. குரோத் ஓரியன்டுங்கிறது இந்த மாதிரி ரெண்டு அம்பானியை வளர்த்து விட்டா சரி, அவங்க நேஷனல் ஜிடிபியில வந்து பெரும்பகுதி அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க நேஷனல் ஜிடிபியில பெரும்பகுதியை கொடுக்குறாங்கிறதுனால கடை கடைக்கோடியில் இருக்க ஏழை மக்களுக்கு வந்து என்ன வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட்டது? அதனால வந்து பேலன்ஸ், இது குரோத்துங்கிறது பேலன்ஸ்டா இருக்கணும். இதுல வந்து நம்முடைய நாடு வந்து இந்த கடந்த பன்னிரெண்டு வருஷங்களாக பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் பின்பற்றப்பட்ட கொள்கைகள்ல வந்து இந்த மாதிரி தவறான கொள்கைகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கிறதுனால இப்ப டிமானிட்டைசேஷன் பண்ணும்போதே அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து பி வி நாகரத்னா அப்படிங்கிற நீதிபதி வந்து என்ன சாடி இருந்தாங்க, நீங்க இதை வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒரு ஜீவோ மூலம் எப்படி நீங்க இதை பண்ண போச்சு, இது எவ்வளவு முக்கியமான விஷயம், இதை ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு ஆக்ட் எனாக்ட் பண்ணி தான் நீங்க பண்ணிருக்கணும்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் கிடையாது. இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இந்திய அரசு பதில் சொல்லாம இருக்கு. ஆனா இன்னைக்கு உலக அரங்குல நம்ம வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. சைனா விட்டு நம்ம போய் இப்ப நிக்க வேண்டியிருக்கு. சைனாவுக்கு நமக்கு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம நிக்க வேண்டியிருக்கு. ரஷ்யாவிட்ட இருந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஆயில் வாங்க வேணும். ஆனா இப்பயாவது கவர்மெண்ட் வந்து வாங்குற ஆயில்ல பெரும்பகுதி நம்முடைய மக்களுக்கு பயன்படுற விதத்துல பயன்படுத்தினாங்கன்னா இந்த அரசை பற்றி யாரும் குறை சொல்ல முடியாது, நாமளே குறை சொல்ல மாட்டோம், நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இந்த அரசிடம் இல்லை என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
ஒரு இம்மீடியட் ஃபியூச்சர்ல வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து நம்ம ரொம்ப சிரமப்படுத்த போகுது. இப்போ தமிழ்நாடு வந்து for the first time after several years நம்ம வந்து டபுள் டிஜிட் க்ரோத் கொண்டு வந்தோம். ஆனால் அடுத்து இது ரொம்ப திருப்பூர் பாதிச்சதுன்னா தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக் குரோத்தை இது ரொம்ப பாதிக்கும். இது உலகம்ங்கிறது இப்போ வந்து அன்னைக்கு வந்து பணியின் கணியன் போகுன்ற சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. அது இன்னைக்கு உண்மையாயிருச்சு. The world has become a small village. அதனால இதுல வந்து எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எல்லாரு கூடயுமே நல்லுறவு வச்சிருந்திருக்கணும். அப்படி வச்சு நல்லுறவு வைக்காம விட்டோம்னா அதனுடைய பலனை வந்து பாதிக்கப்பட போறது மக்கள் தான், அரசியல்வாதிகள் இல்லை, அரசியல் அதிகார பீடத்தில் அமர்ந்திருப்பவர்கள் இல்லை, மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. அதை வந்து நம்முடைய அரசு உணர்ந்திருக்கணும். அது இவங்க வந்து இந்த இதுக்கு முன்னாடி பிரதம மந்திரியாக திரு மோடி வருவதற்கு முன்னாடி நம்முடைய ஃபாரின் பாலிசிங்கிறது இஷ்யூ பேஸ்டா இருந்தது. அந்த பேஸ்ல தான் நம்ம வந்து ஒரு நாட்டுடைய நட்புறவை வளர்ப்போம் அல்லது கொஞ்சம் தயங்குவோம். ஆனா இவர் மோடி என்ன பிலீவ் பண்ணாரு, ஒன் டு ஒன் ஈக்குவேஷன்ல எல்லாத்தையும் ரொம்ப பிரமாதமா பண்ணிடலாம். ஏன் இவரோட டொனால்டு ட்ரம்ப் நீங்க ஒன் டு ஒன் ஈக்குவேஷன் தான் வச்சிருந்தீங்க, என்னாச்சு? இன்னைக்கு நம்ம வந்து இதுல வந்து நமக்கு பகல்காம்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்த போது எந்த ஒரு நாடாவது பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை எதிர்க்கணும்னு சொன்னாங்களா? சொல்லல. தீவிரவாதத்தை எதிர்க்கணும்னு சொல்லுவாங்க, எல்லாரும் தான் சொல்லுவாங்க தீவிரவாதத்தை எல்லாரும் எதிர்ப்பாங்க. பாகிஸ்தானை குற்றம் சொல்ல முடியவில்லை. ஆனா மும்பையில அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரூவ் பண்ண முடிஞ்சது பாகிஸ்தானுக்காக தான் வந்தாங்க செஞ்சாங்கன்னு. அதனால இந்த அரசு உட்கார்ந்து யோசிக்க வேண்டும், எதில் தவறு இருக்கிறோம்னு, அந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும்போது நம்ம பக்கத்துல யாருமே நிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. நாம் நம்புவோம். இன்னைக்கு ஜப்பானுக்கு போயிருக்காரு பிரதம மந்திரி, போய் அங்க வந்து ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கீமா வந்து இதுல எல்லாம் நமக்கு டெக்னாலஜிக்கல் கோஆபரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. We have to diversify. அமெரிக்காவை நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. அமெரிக்கா என்னைக்கு நம்ம பக்கம் வரும்னா இவங்கெல்லாம் நம்ம தேவையில்லைங்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. ஆனா அது வரைக்கும் நம்மளை வந்து சீண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பிசினஸ் தவிர வேற எதுவுமே பெருசு கிடையாது. நம்மளும் வந்து இன்டர்நேஷனல் politics ல அது மாதிரி தான் இருக்கணும். நம்முடைய வணிகம் வளர வேண்டும், நம்முடைய வாணிபம் செழிக்க வேண்டும். அந்த செழிக்க வேண்டும், அந்த பணத்தெல்லாம் வந்து மக்களுக்கு பயன்படுத்துற மாதிரி நம்ம திட்டங்கள் தீட்ட வேண்டும். வாங்குற ரஷ்யன் ஆயில பெரும்பகுதியை அம்பானியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் திட்டம் போட்டால் நாடு செழிக்கும். அந்த காலத்துல ஔவையார் சொன்னாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். அதனால கீழே இருந்து தான் முன்னேற்றம் வரணும், அது ரொம்ப முக்கியம். கீழே இருந்து முன்னேற்றம் வருவதற்கான திட்டங்களைத்தான் அரசு ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். இவர்கள் நம் மாறுவார்கள் என்று நம்புவோம் என்று கூறி இந்த நாளை முடிக்கின்றேன். வணக்கம்.